வைரத்துக்கு தங்கம் போட்டோன்னா அழகா இருக்கு. என்ன வைரம்? ஷார்ட் தானே?
ஷார்ட்டு தான் மேடம். இது நான் eighteen inches.
Hi friend, welcome to happy family vlog. நீங்கள் என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரெண்ட்ஸ், லேடிஸ்க்கு பிடிச்ச, அதாவது லேடிஸ் வந்து ஷாப்பிங்னாலே ரொம்ப விரும்புவீங்க. அதிலே வந்து சாரீ, ஜுவல்லரி இந்த மாதிரி ஷாப்பிங்னா கேட்கவே வேண்டாம், லேடிஸ்க்குலாம் அந்த அளவுக்கு பிடிக்கும். இப்போ இன்னைக்கு அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். அதாவது என்னோட கொழுந்தனோட பொண்ணு வந்து ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கா. அதுக்கு வந்து சாரியும் கொஞ்சம் ஜுவல்லரியும் வந்து பர்ச்சேஸ் பண்ண போறோம். இப்போ வந்து நான் மட்டும்தான் போய், நானும் பாப்பாவும் போய் தான் சாரீ எடுக்க போறோம். சாரீ வந்து பாத்தீங்கன்னா என்னோட கொழுந்த ஒய்ஃபும் நானும் ஒன் போல கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் இப்போ சாரீ செலக்ட் பண்றதுக்காக போறேன். ஜுவல்லரி வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு வந்தோடனே அவங்களோட போய் நான் வாங்கணும். எல்லாமே இந்த வீடியோல அப்படி கண்டினியூவா வரும், மிஸ் பண்ணாம பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இப்போ எந்த கடைக்கு போறேன், என்ன எடுக்கிறேங்கிறத அப்படியே வீடியோல கண்டினியூவா பாருங்க. பைக்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் போறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா வெயில் வந்து கண்ணை எரிச்சிரும். அதனால கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கொடூரமா இருக்கும், யாரும் வந்து பயந்துடாதீங்க.
அதுக்கு ஜூஸே வாங்கி குடிச்சிட்டு போயிடலாமே.
கண்ணுக்கு பாதுகாப்பு வேணும்ல, போகும்போது கண் எரிக்கும்ல.
டாடா, என்ன வெயில்டா! கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
இல்லம்மா, வெயிலுக்கு ஜூஸ் குடிக்கலாம்லன்னு கேட்டேன்.
ம், அது உனக்கு போலாமா?
ம்.
லட்சுமி ஸ்டார் எடுக்காமலே விட்டோன்னே. ம், என்ன மேடம், ஜூஸு ஜூஸுன்னு வந்து ஜூஸ் குடிச்சாச்சா?
ம்.
இதை பார்க்கணும் அண்ணன்.
வெயில பார்த்தா அவ்வளோதான்.
ஆமாடா, பயங்கரமா இருக்கு வெயில். இல்லை, இதை பார்க்கணும் அண்ணன். இதுக்கு தான் என்னை விட்டுட்டு போனீங்களா அப்படிமா. நம்ம ட்ரிபிள்ஸ் வரக்கூடாதுல்ல, ரூல்ஸை மீறக்கூடாதுல்லம்மா. அதனால தான் அண்ணனை விட்டுட்டு வந்தேன். ம், நல்லா இருக்கியாடா? ஆ, அதாவதுமா பிளவுஸ்ல வந்து ஒர்க் வச்சு இப்போ வருதா? பிளவுஸ் ஒர்க் வச்சு, ஏன்னா உடனே வேணும், நாளைக்கு தைக்கணும், அதனால ஒர்க்கு
ப்ளவுஸ் ஒர்க் வச்சு டூ தௌசண்ட்க்கு வரலக்கா.
வராதுமா. அதுக்கு மேலனா எவ்வளோ வரும்?
ஒரு ரெண்டு ஐநூறு, ரெண்டு அறநூறுக்கு வந்துடும்.
ஆ காமிங்க, அதில் ஒர்க் வச்சு நம்ம உடனே தைக்கணும்.
இந்த இருக்குல்லக்கா, இது முந்தான ப்ளவுஸ்க்கு ஸ்டோன் ஒர்க் வரும்.
ம். ஓ, சும்மா சிம்பிளா என்னடா?
முதுகுக்கும் கைக்கும் ஸ்டோன் ஒர்க் வரும். ஓகேவா?
ம், இப்படி இருக்கும். நான் சொல்றேன்னா முன்னாடி ஒரு மாடல் இதுதான் ஒரு பிரச்சனை. இந்த மடிப்பு வர்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் போடுறது நல்லா இருக்கானுமா அந்த கலர்?
ம்.
கலர் ஆனா அழகா இருக்குண்ணே. இது என்ன ரேட்மா?
ஆயிரத்தி
அம்மா, இதெல்லாம் இந்த க்ரீன் ப்ளூ மாதிரி இருக்கு.
கிரீன் ப்ளூ மாதிரி தெரியுதோ?
ம்.
வந்த உடனே நான் எடுத்துடலாடா. யாராவது இப்படி எடுப்பாங்களா? ஆனா நான் எப்பவுமே அப்படிதான், ரொம்ப லேட் பண்ண
ஆர்டர் போட்டிருக்காங்க.
வீடியோல பாருடா எவ்வளவு டிஃப்ரென்ஸ்.
வீடியோ பார்க்கும்போது இது கொஞ்சம் டார்க்காக தெரியுது, லைட்டாக தெரியுது.
ம், நேர்லயுமே அப்படிதான் இருக்கு.
ம்.
என்ன அது கலர் தான் வேற மாதிரி காமிக்கி. இதை விரிச்சு காமிமா, ஓப்பன் பண்ணி காமி. ம், அழகா இருக்கு.
கைக்கு
ஆனா அது முதுகு என்ன நீட்டா எல்லாமே இருக்கு.
முதுகுக்கு.
கலர் தான் மேட்சிங் இல்லை. ம்,
வாட்டில் சொல்லுமா எல்லாத்தையும். ம், அக்கா தான். அவளுக்கு சூர்யாக்குனா வயசு கூட தான், எனக்கு இளையவ தான். நானே.
The next day.
இது அடுத்த நாள் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஈவினிங்கே போய் நகை எடுக்க போகிறோம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அன்றைக்கி போக முடியல. ஏன்னா சாட்டர்டேங்கும் போது என்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும். அவங்க எல்லாமே கொத்தனார்களுக்கு சம்பளம் கொடுக்குறது எல்லாமே அன்னைக்கு தான் பார்ப்பாங்க. அன்னைக்கு ரொம்ப லேட்டானதுனால சரி நைட்டு போய் எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு அடுத்த நாள் காலையிலே போய் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். பாப்பாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மண்டே வந்து பர்த்டே வருது. சரி ஓகே அவளுக்கு வந்து லைட்டாக ஹேர் கட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன். எனக்கு வந்து ஹேர் கட் பண்ணனாலே பிடிக்காது, எனக்கு பண்ணனாலும் பிடிக்காது, பாப்பாவுக்கு பண்ணனாலும் பிடிக்காது. அவளுக்கு ஒரு ஆசை, அம்மா லைட்டாக எனக்கு கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க அப்படின்னா சரி ஓகே அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிருந்தேன்.
இது கண்டிஷ்னரா?
No, இது ஷாம்பு.
ஷாம்பு. அப்போ இதுக்கு முன்னாடி போட்டது?
இது ஆல்சோ ஷாம்பு.
ஆ.
ஆயில்
ஓ, ஆயில் நிறையா இருக்கிறது.
ஆ ஸோ இதை ஃபுல் வாஷ் பண்ணி.
நம்மளாம் பியூட்டி பார்லர் ஆள் இல்லை பாப்பா. அது என்ன கோபுரங்கள் செய்ததில் அருக்காளி இருப்பாள்ல, தயவுசெய்து கூப்பிட்டு வந்துடாதீங்க. நம்ம நேச்சுரல் பியூட்டி என்னன்னுமா மெதுவாக பார்த்து. ஆ ஓகே, இந்த அளவுக்கு கட்டிருங்க அப்படின்னு. சூப்பர், அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நகை எடுக்கிறதுக்கு வந்து நேற்றே போக வேண்டியது. ஆனால் ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கி தான் போகிறோம். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க, சரி போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஃபங்க்ஷனும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தான், இன்றைக்கி சாயங்காலம். அவசரமாக அவங்க வைக்கிறதுனால நம்மளுக்கும் அவசரமாக டக்கு டக்குன்னு வேலை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ போயிட்டு நகை எடுத்துகிட்டு என்ன நகை எடுக்கிறோம் என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்படி வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ போயிட்டு வந்துட்டு திரும்ப வந்து ஃபங்க்ஷனுக்கு வேறு ரெடியாகி ஈவினிங் போகணும். ஃபங்க்ஷன் வீடியோ வந்து உங்களுக்கு இந்த வீடியோவோட வராது, அது தனியாக வந்து நான் ஃபங்க்ஷன் வீடியோ போடுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ப்ரேஸ்லெட் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருந்தது. எந்தெந்த இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து கடவுள் எழுதுகிற மாதிரி தான். இப்போ இது வந்து நம்ம போய் நகை எடுக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம டக்குன்னு அப்படிங்கும்போது நம்மளுக்கு பணம் புரட்டுறது கஷ்டம். அதனால இப்போ இது இருக்க போய் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. போயிட்டு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காமிக்கிறேன். அனு, என்ன அனு முழிச்சிட்டே இருக்க? அனுவோட ஹேர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு நாளைக்கு பர்த்டேனோடனே ஹேர் எல்லாம் கட் பண்ணி, ஹேர் கட் பண்ணுறதே எனக்கு பிடிக்காது. ஏன்னா முடி நல்லா நீளமாக வளரணும்னு பார்ப்பேன். ஆனால் கட் பண்ணாதான் அழகாக இருக்குது. கொஞ்சம் நிமிந்து தான் காமியேன், தலையை தூக்கிடி அப்போ தான் தெரியும். ஹேர் கட் பண்ணாதான் அழகாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ப்ளவுஸ்லாம் எடுத்து எல்லாமே சாரீ எல்லாமே எடுத்து ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். நம்மளுக்கு ஒர்க் வச்சு தைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒன் டேல வந்து யாருமே தைச்சு தர மாட்டாங்க. அதனால அவசரத்தில் ரெடிமேட் ப்ளவுஸ், அதாவது ரெடிமேடாக ஒர்க் வச்சிருக்க ப்ளவுஸ் எடுத்தேன். அது எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறது நம்மளுக்கு தெரில. சரி ஓகே, கிராண்டாக உடுக்கணும் அப்படிங்கிறதுனால எடுத்திருக்கேன். இப்போ அதை கொண்டு தச்சு எல்லாமே வாங்கி வச்சுட்டேன். இன்னைக்கு வந்து ஒரே நாளில் எனக்கு அந்த அக்கா தச்சு தந்துட்டாங்க. நம்ம டெய்லர் அக்கா வந்து உண்மையாலுமே பாராட்டணும். எனக்கு மூணு ப்ளவுஸ் தைக்க வேண்டியது இருந்துச்சு. உட்காந்து எனக்கு அவசர அவசரமாக அவ்வளோ வேலை இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எனக்கு எல்லாமே உடனே தைச்சு கொடுத்துட்டாங்க. Thank you அக்கா. வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த thank you வந்து வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவோட பர்த்டே வீடியோ வந்து உங்களுக்கு அவளுக்கு மூணாம் தேதி பர்த்டே. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த ஏஜ் அட்டன் பண்ண ஃபங்க்ஷன் வேற வந்துருச்சு. அப்படிங்கும்போது நம்மளுக்கு அந்த இது அடுத்தடுத்து வரும்போது கொஞ்சம் டிலே ஆகும். பாப்பா பர்த்டேக்கு வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, பர்த்டே வரப்போகுது அப்படிங்கிறது. அவங்க எல்லாமே ஆவலா அந்த வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுவீங்க. அவ செலிப்ரேஷன் வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து வரும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கொஞ்சம் டிலே ஆகும். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ போய் நகை எடுக்கலாம். பாய்.
இதெல்லாமே ரெண்டு பவுன்.
ரெண்டு பவுன்.
நல்லா இருக்குல்ல?
இதெல்லாம் உங்களுக்கு கலத்தி மாட்டுற மாதிரி தான் இருக்கும்.
ம் இதெல்லாம் நல்லா இருக்கு.
ஷார்ட்
இது எவ்வளோமா?
இது ரெண்டு பவுன்.
ஆனா இது கேர்ள்ஸ்க்கு நல்லா இருக்காதுமா. இந்த இது நல்லா இருக்கும். இந்த மாடல் எடு.
ஷார்ட்டா
இது ஷார்ட் தானே?
ஷார்ட்டு தான் மேடம். இதெல்லாம் எயிட்டீன் இன்ச்சஸ் அந்த ரேஞ்ச் வரும்.
எப்படியா?
மென்ஸ் போகிற மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி லெவல் வரும்.
இது லாங் காமிங்க பாப்போம்.
லாங் காமிங்க பாக்கலாம்.
இந்த ஒண்ணு மட்டும் இருக்கட்டுமா?
இல்ல வேண்டாம், இதை எடுத்துங்க. இது நல்லா இருக்கு. இது அப்ப இது வேணா இருக்கட்டும், இது வேணா இருக்கட்டும். சரி ஓகே, இதையும் எடுத்து வைங்க.
எனக்கு ஒரு எட்டு பவுனு.
ஆ
எனக்கு ஒரு எட்டு பவுனு.
எட்டு பவுன்ல அவளுக்கு செயின் வேணுமாங்க?
ஒரு கிராம்
மெண்ட்டுக்கோ.
ஒரு நிமிஷம், இந்த இருக்குல்ல, இது மேக்னெட், இதுக்கு லெஸ் வெயிட் கொடுத்துருக்கோம்.
ம்
இதுக்கு இடம் கிடையாது. இந்த இருக்குல்ல, இதை வச்சு முடிஞ்சா இப்போ நீங்கள் இதை இப்படி போட்டுக்கலாம்.
புரியுது புரியுது.
இந்த இருக்குல்ல, இந்த இருக்குல்ல, இப்படி இருக்கும் ஷார்ட் செயினா.
சூப்பரா இருக்கும். அது சிலுவையா? அதை எடு வீடியோ.
இல்லை, சிலுவையெல்லாம் கிடையாது, டிசைன் தான்.
ஆனா சிலுவை மாதிரி அழகா இருக்கு.
இந்த இருக்கு, இப்படி இருக்கா? இதை இப்படி இப்போ நீங்கள் இதை இது இப்படி சும்மா இப்படி எடுத்துட்டீங்கன்னா
ம் நெக்லஸ் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்கு மாடல்.
இந்த மூமெண்ட் நிறைய போயிட்டு இருக்கு.
ம் இந்தாம்மா. என்னடா? ஆ வச்சு மட்டும் காமிமா.
இந்த தெரிய மாட்டேங்குது.
ஏய் முடிய பின்னாடி போடுறீ.
இப்போ கிளாத் ஏமா, ரெட் கலர் கிளாத் இருக்கா? இல்லை, டிஸ்பிளே கிளாத் விரிக்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அடியில்
இது நீங்க தான் இந்த மாடல் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்கீங்களா? நல்லா இருக்குல்லப்பா, மாடல் டிஃப்ரெண்டா இருக்குல்ல. நம்ம கடை தானே, பெருமை தானே.
போய் மேலே
ஆமா சூப்பரா இருக்கு. டாலரா மாத்திக்கலாம். டாலரும் ம் அழகா இருக்குல்ல? ஆ ஓகேம்மா. ஒன் எடு. இருபத்தி ஒண்ணு தான் பார்த்தேன். மூணு பவுன் வரும்.
இப்ப பாப்பாவுக்கு பாருங்க, வைரத்துக்கு தங்கம் போட்டோன்னா அழகா இருக்கு. என்ன வைரம்? அம்மா பாரு, நல்லா இருக்கு. சரி அப்படி இரு. ம் சரிடா சரி.
அந்த மாதிரி
இது எட்டு பவுன் வருது என்னமா? இது
பாலிஷிங் தானே நமக்கு.
சரி சரி சரி. ஆனா அந்த இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த இதை விட.
ரெண்டு ஒவ்வொன்றும் ஒரு ஃபினிஷிங், எல்லாம் ஒன்று தான். மேட்சிங் ஏதாவது ஒரு மாலை எடுங்க.
அது சோப்பு இருக்கு.
ஆ, சோப்புக்கு மேட்சிங்காக இருக்கிற மாதிரி ஒரு செட் ஐட்டமே உங்களுக்கு.
ஆமா அதுதான் அதுதான். மண்பானையா பார்த்தனுமா? என்னங்க
வீடியோ ஓடிட்டு இருக்கு. கவர் ஆகும் சாரோட சேர்த்து அந்த இந்த ஓகே, விடுங்க விடுங்க.
ம்
ம் வீடியோ வாங்க.
எல்லாமே எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நகை எல்லாம் வாங்கியாச்சு. என்ன நகை வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வீட்டில் வந்து காமிக்கிறேன். லேடிஸ்னாலே நகை கடைக்குள்ளே போனாலே நம்மளுக்கும் ஒரு நகை கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சரி பாவம் இவங்க அப்படிங்கிறதுனால இவங்ககிட்ட நான் எதுவுமே கேட்கல. நான் பாப்பாவுக்குமே இப்போ ஆசை வந்துருச்சு. முன்னாடிலாம் வந்தா அமைதியாக அங்கே கொடுக்குற ஜூஸ் காஃபியை மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டு இருப்பா. இப்போ நகையை பார்த்தோன்னே எனக்கு இந்த செயின் வேணும், எனக்கு அந்த செயின் வேணும் அப்படின்னுட்டு இருக்கா. என்னமோ இந்த மிட்டாய் கடையில போய் பொருள் வாங்குற மாதிரி ஆயிப்போச்சு. சரி ஓகே, குழந்தைங்கன்னா ஆசை இருக்குதானே செய்யும். அதுவும் பெண்கள்னா நகைனா கேட்கவா செய்யணும். என்னன்னுமா என்ன முறைக்கிற?
அவளுக்கு வாங்கி கொடுக்கல.
வாங்கி கொடுக்கலன்னு நம்ம என்ன மிட்டாய் கடைக்கா ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு வந்தா ஆளுக்கு ஒரு கடலை மிட்டாய் தூக்கிட்டு வர்றதுக்கு? நகை இருக்கிற விலைக்கெல்லாம் பயங்கரமா ஏறிட்டு நகை விலைலாம். பெண் பிள்ளைங்க இருக்கிறவங்க ஒரு சின்ன சின்ன சீட்டுகள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து இன்னும் வருங்காலங்கள்ல நகை எடுக்கவே முடியாது. அதாவது நம்ம அம்மா காலங்கள்ல இருந்ததை விட நம்மளோட நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாலு மடங்கு அஞ்சு மடங்கு ஏறிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி போயிட்டே இருக்கு. அதனால செலவுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து குட்டி குட்டியா கொஞ்சம் சேர்த்துக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு அப்படி சேர்க்கும் போது மேரேஜ் டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். இப்பவுமே சேர்க்க ஆரம்பிச்சாதான் கரெக்டா இருக்கும். நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. நகை வந்து இவ்வளவு கொடுக்கணும் அவ்வளவு கொடுக்கணும் கிடையாது. நம்ம பிள்ளைங்களும் நாலு பேரை பார்த்துட்டு ஆசைப்படுவாங்கல்ல, அதுக்காக தான்.
ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ வீட்டுக்கு போயிட்டு நான் என்ன எடுத்திருக்கேன், அதோட டீட்டெயில் எவ்வளோ எல்லாமே நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், நம்ம இப்போ வந்து என்ன நகை எடுத்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். அது வந்து எவ்வளோ பவுன் வந்துச்சு, நம்மளுக்கு வந்து ஓல்டா ஓல்டு நகையை வந்து ஒன்று கொடுத்தல அது எவ்வளோக்கு போச்சு அப்படிங்கறது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எடுத்திருக்கிறது ஃபர்ஸ்ட் காமிச்சிடுறேன். நம்ம அன்னை ஜுவல்லர்ஸ்ல தான் எடுத்தோம். அதுவும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னை ஜுவல்லர்ஸ் ஓனர் வேற அங்கே இருந்தாங்க, அவங்க கையால வாங்கினோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது அவங்க டக்குன்னு நம்மளுக்கு ஃபங்க்ஷன் வச்சோடனே யாருமே காசு வந்து உடனே புரட்ட முடியாது. ஏதோ அந்த பழைய பிரேஸ்லெட் உங்களுக்கு தெரியும், மெல்ட் பண்ணி வச்சிருந்தேன், அது வந்து இப்போ கை கொடுத்துருக்கு. அது போட்டுட்டு கூட கொஞ்சம் காசு நாங்களும் கொடுத்து எடுத்தோம். இப்போ பாத்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு பின்னாடி செயின் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த செயின் நம்மளுக்கு கொக்கி வரும்ல, அது மாட்டாம நம்மளுக்கு எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா பதினேழு கிராம் தொண்ணூறு மில்லி இருந்துச்சு அந்த நெக்லஸ் மட்டும். அதுக்கப்புறம் நம்ம செயின் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு கிராம் பத்து மில்லி இருந்துச்சு. டோட்டலா நம்மளுக்கு பத்தொன்பது கிராம் நூறு மில்லி இருக்கு. அதாவது இந்த நெக்லஸ் வந்து பத்தொன்பது கிராம் நூறு மில்லி இருக்கு. இது வந்து நம்மளுக்கு ரெண்டே கால் பவுன் வந்து ரெண்டே கால் பவுன் வந்திருக்கு. இதுல நம்மளுக்கு பழைய தங்கம் பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஆறாயிரம் இருந்துச்சு. நம்ம மெல்ட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அது வந்து எழுபத்தி ஆறாயிரம் இருந்துச்சு. அது கொடுத்து போக கையில இருந்து நாங்க எவ்வளவு கொடுத்தோம் அப்படின்னா எழுபத்தோராயிரம் கொடுத்துருக்கோம். மொத்தம் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வந்துச்சு. அதுல வந்து எழுபத்தாறாயிரம் நம்மளுக்கு பழைய இது வந்து லெஸ் பண்ணி எழுபத்தோராயிரத்தி ஐநூறு ரூபா நம்ம கையில இருந்து கொடுத்துருக்கோம். ஓகே, நம்ம செய்ய வேண்டிய கடமை வந்து கரெக்டா செய்யணும்ல, அதனால இந்த டைம்ல நம்ம வேற எதுவுமே யோசிக்கல. சரி ஓகே நம்ம போய் எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட்ல தான் போனோம். நல்லபடியா சூப்பரா எடுத்தாச்சு. இது அந்த பிள்ளை வந்து ஆசீர்வாதமா போடணும். நம்ம வந்து இப்போ ஃபங்க்ஷனுக்கு இப்போ அவசரமா கிளம்பணும், ஏன்னா ஈவினிங் ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் வீடியோ வந்து அடுத்து வரும், மிஸ் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.